ஒரு கமெண்ட்ல ஒருத்தர் நண்பர் கேட்டிருந்தார், பை நீங்கள் ஒரு ஒரு பரிகாரமும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நீங்கள் சொல்லிட்டு வரீங்களா, இதெல்லாமே உனக்கு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு கேட்டார். பை, இந்த உலகத்தில் வந்து தெரிஞ்சது கையளவு, தெரியாதது உலகளவு, அவ்வளோ இருக்குது.
உலகளவு.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, நீங்கள் குளிக்கிற தண்ணியிலேருந்து, அந்த அழுக்கு தண்ணி பொருள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மூலிகை தன்மை இருக்குது, வசியத்தன்மை இருக்குது, எல்லாத்துலேயும் வேலைப்பாடு இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்புலேருந்து அந்த நறுமணமும் ஒரு வசியம்தான், நீங்கள் வைக்கிற சந்தனமும் ஒரு வசியம்தான், நம்ம பூசுகிற அத்தரும் ஒரு வசியம்தான். இழுப்பை பார்க்கும்போது அப்படி கிராஸ் பண்ணால் திரும்பி பார்ப்பாங்க, அது பேர் என்ன? அது ஒரு இழுப்புத்தன்மை தான். ஸோ இந்த மாதிரி வசியத்தன்மைக்கு நிறைய இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு லக்ஷ்மி வரத்துக்கு, ஒரு பர்க்கத்து வரத்துக்கு நிலவாசலில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவராக இருந்தால் சிலுவை போடுவாங்க, முஸ்லீமாக இருந்தால் ஆயத்து யாசின், ஆயத்து குத்தி, ஆயத்தில் குர்சி வைப்பாங்க, யாசின் வைப்பாங்க, மாஷால்லான்னு வைப்பாங்க, இந்த மாதிரி வைப்பாங்க. இந்துஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வைப்பாங்க, அம்மன் படம் வைப்பாங்க, காளி படத்தை வைப்பாங்க, நிறைய வகைகள் இருக்குது. குதிரை லாடம் அடிக்கலாம், நான் எந்திரம் பண்ணி கொடுப்பேன், எந்திரம் மாட்டலாம், கண்ணாடி மாட்டலாம், இந்த மாதிரி நிறைய சொல்லுவேன். அதில் லெமன் மாட்டலாம், படிகாரம் கல் மாட்டலாம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாட்டுறதெல்லாம் சொத்தாக குறைய போகுது. என்னையா 10 ரூபாய் 20 ரூபாய், ஆடா ஒரு 100 ரூபாய் லட்சக்கணக்கில் கடமாகி லட்சக்கணக்கில் நஷ்டமாகுது. 100 ரூபாய் செலவு பண்ணிட்டு போ. என்ன முதுகில் கட்ட போறியா, இல்லை நெத்தியில் கட்டுக்க போறியா? இல்லை இல்லை, வீட்டில் தானே கட்டி விட, கொஞ்ச நாளைக்கு கட்டி வை. ஒரு அமாவாசை கட்ட, அடுத்த அமாவாசை தூக்கி போட்டுரு. அந்த ஒரு அமாவாசையில் உன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருந்தால் அடுத்த அமாவாசை கட்டு, அவ்வளோதான்.